அய்யலூர் சந்தையில் தக்காளி வரத்தால் ஏற்பட்ட விலைவீழ்ச்சி காரணமாக தக்காளிகளை சாலையோரம் குப்பை போல் கொட்டி செல்லும் விவசாயிகள். திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூரில் தக்காளிக்கு என தனி ஏல சந்தை உள்ளது. தினந்தோறும் நடைபெறும் இந்த சந்தைக்கு உள்ளூர் மட்டுமின்றி வெளியூர்களிலிருந்து தக்காளிகள் விற்பனைக்காக கொண்டு வரப்படுகிறது. இந்த சந்தையிலிருந்து திண்டுக்கல் மட்டுமின்றி வெளி மாவட்டங்களுக்கும் விற்பனைக்காக தக்காளிகள் அனுப்பி வைக்கப்படுகிறது. இதன் காரணமாக வேடசந்தூர், வடமதுரை, அய்யலூர் மற்றும் அதன் சுற்றியுள்ள கிராமங்களில் ஏராளமான விவசாயிகள் அதிக அளவில் தக்காளி விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்பொழுது அய்யலூர் சந்தையில் உள்ளூர் தக்காளிகளின் வரத்து அதிகரித்துள்ளது. நாளொன்றிற்கு சுமார் அறுபது டன் முதல் எழுபது டன் வரை உள்ளூர் தக்காளி வரத்து உள்ளதால் தக்காளியின் விலை கடும் வீழ்ச்சி அடைந்துள்ளது. இந்த சந்தையில் சாகோ என்ற முதல் ரக தக்காளி பதினைந்து கிலோ எடை கொண்ட பெட்டி ரூபாய் நூற்றி இருபது முதல் ரூபாய் நூற்றி ஐம்பது வரையிலும், நாட்டு ரக தக்காளி பதினைந்து கிலோ எடை கொண்ட பெட்டி ரூபாய் அறுபது முதல் எண்பது ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுகிறது. சாகோ ரக தக்காளி ஒரு கிலோ பத்து ரூபாய்க்கும், நாட்டு ரக தக்காளி ஒரு கிலோ நான்கு ரூபாய்க்கும் என கடுமையாக வீழ்ச்சியடைந்து விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். மேலும் தக்காளிக்கு போதிய விலை கிடைக்காததால் சந்தைக்கு கொண்டு வந்த தக்காளிகளை விவசாயிகள் வேதனையடைந்து திண்டுக்கல் திருச்சி நான்கு வழி சாலையின் ஓரமாக குப்பை போல் கிலோ கணக்கில் தக்காளிகளை கொட்டி சென்றுள்ளனர். மேலும் சில விவசாயிகள் தக்காளிகளை அறுவடை செய்யாமல் காட்டிலேயே விட்டுவிடுகின்றனர்.